அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ரொம்பவே சுவையான அதே நேரம் ரொம்பவே ஆரோக்கியமான புது விதமான ஒரு Sweet recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாங்கள் சேர்த்துற இன்க்ரீடியன்ட்ஸ் கூட கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்கும். இந்த ஸ்வீட்டோட பேர் என்னென்னு சொன்னால் சபக்கியான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்குமோ அல்லது இந்தியாவிலேயே ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்வீட் இல்லை. இது வட ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு அரப் கண்ட்ரி தான் மொரோக்கோ. அந்த கண்ட்ரியில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட். அதுவும் அவங்க எஸ்பெஷலாக இதை ரமதானில் தான் சாப்பிடுவாங்க. அந்த ஸ்வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 3/4 கப்புக்கு எள்ளு எடுத்துக்கொண்டேன். அதை இதை மாதிரி கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு வறுத்து எடுத்துக்கொண்டேன். அதே நேரம் 3/4 கப்புக்கு அதே கப்பால் 3/4 கப்புக்கு பாதாம் எடுத்துக்கொண்டேன். அதையும் நாங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான் நாங்கள் பாதத்தையும் வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். மீடியம் ஃப்ளேமில் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லாம் பிரட்டி விட்டு வறுத்து எடுத்துக்கொண்டா ஓகே. அது ரெண்டையும் வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் வறுத்த எள்ளு ஆறிடுச்சு. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், நான் வறுத்த எள்ளை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கொண்டேன். எள்ளை நாங்கள் அரைக்கிற டைமில் அது கொஞ்சம் ஈரலிப்பான தன்மையாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் எள்ளில் எண்ணெய் தன்மை அதிகமாகவே இருக்குது. எள்ளிலிருந்து தான் நாங்கள் நல்லெண்ணெய் கூட எடுப்போம் இல்லையா? அதால் தான் அந்த எண்ணெயிற காரணமாகத்தான் இந்த எள்ளு வந்து இதை மாதிரி இருக்குது. இதுக்கு நாங்கள் எந்த விதமான பொரியும் பண்ண தேவையில்லை. அதுக்கு பிறகு நான் அதே கப்பில் வறுத்து வச்ச பாதமையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், பாதமும் நல்லா அரைப்பட்டு வந்திருக்குது. இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லித்தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு சேர்த்துற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். அதால் நீங்களும் இந்த ஹஜ்ஜு பெருநாளைக்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் 2 கப்புக்கு கோதுமை மா சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் கோதுமை அல்லது மைதா எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கொள்ளிலும். இதே கப்பால் தான் நான் பாதாமும் எள்ளும் எடுத்து அதே கப்பால் தான் இந்த மாவையும் சேர்த்திக்கொண்டேன். அதோட அரைச்சி வச்ச எள்ளையும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட நான் அரைச்செடுத்த இந்த பாதாம் பவுடரையும் இதோட சேர்த்திக்கொள்கிறேன். பிறகு அரை தேக்கரண்டிக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்திக்கொள்ள வேணும்.
அதோட நான் இதுக்கு பட்டரும் அதே தேக்கரண்டியால் 3 கரண்டிக்கு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் உருக்கின பட்டராக இருந்தால் இந்த தேக்கரண்டியாலேயே 5 தேக்கரண்டி அல்லது 6 சேர்த்திக்கொள்ளலாம். அதே நேரம் ஒரு முட்டையையும் எடுத்து அதில் மஞ்சள் கருவையும் சேர்த்திக்கொள்கிறேன். வெள்ளை கரு சேர்த்தக்கூடாது. கொஞ்சமாக உப்பு, அதோட வாசனைக்காக நான் இதுக்கு ஒரேஞ்ச் எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு ஒரிஜினலாக செய்கிறவங்க சேர்த்துறது வந்து ஒரேஞ்ச் ப்ளூசம் வாட்டர். எனக்கு அது கிடைக்காதால நான் ஒரேஞ்ச் எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்திக்கொண்டேன். அதோட ஈஸ்ட்டும் சேர்த்திக்கொள்கிறேன். கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்திக்கொள்கிறேன். குங்குமப்பூ எல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னு சொன்னால் சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் எங்கள்கிட்ட ஒரேஞ்ச் எக்ஸ்ட்ராக்ட் அல்லது ஒரேஞ்ச் ப்ளூசம் வாட்டர் கிடைக்கலன்னு சொன்னால் எங்கள் எல்லார வீட்லேயுமே கிடைக்கிறது தான் ஏலக்காய். ஏலக்காய் பொடியை கூட நாங்கள் வாசனைக்காக சேர்த்திக்கொள்ளலும். நான் சேர்த்தினேன். இதெல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். பிசைஞ்சதுக்கு பிறகு நான் இதுக்கு வார்ம் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். வாட்டர் ஆட் பண்ணுற டைமில் நாங்கள் எல்லா வாட்டரையும் ஒரே அடியாக ஊற்றி விட்டுறக்கூடாது. பாருங்கள், தண்ணி ஊற்றுற டைமில் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நாங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் பச்சை தண்ணி சேர்த்தக்கூடாது. வார்ம் வாட்டர் தான் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை நாங்கள் இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கவுண்டர் டாப்பில் போட்டு குறைஞ்சது ஒரு 10 மினிட்ஸ்க்காவது இந்த மாவை நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களோட மா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வரும். அதால் நான் இதை கவுண்டர் டாப்பில் போட்டு பாருங்கள், இதை மாதிரி நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களோட இந்த மாக்கலவை ரொம்பவே சூப்பராக அதே நேரம் ரொம்பவே நைஸாக நீட்டாகி வந்துருக்குது. இதை பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். ஒரு பானை பிச்சை எப்படி பீப்படுமோ அதே மாதிரி பீப்பட்டு வருது. அந்த அளவுக்கு நைஸாக எங்களோட மா ரெடி ஆகிருச்சு. இப்போ இதை நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே கவர் பண்ணி வைக்க வேணும். வச்சுட்டு தான் நாங்கள் எங்கள் இந்த ஸ்வீட்டை ப்ரிப்பேர் பண்ண வேணும். இதை நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை மாதிரி பாத்திரத்தில் போட்டு கவர் பண்ணி வைக்கிறேன். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு நான் இதை எடுத்து எங்களோட ஸ்வீட்டை தட்டி செஞ்சு கொள்ள போகிறேன். இதை நான் 4-5 பகுதிகளாக பிரித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்போ தான் எங்களுக்கு தட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பெரிய அளவாக எடுத்து தட்டினோம்னு சொன்னால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் எந்த அளவுக்கு எங்களுக்கு எடுத்து தட்டி எடுத்துக்கொள்ளலுமோ அந்த அளவுக்கு இதை உருண்டைகளாக பிரித்து தட்டி எடுத்துக்கொள்கிறது எங்களோட வேலையை ரொம்பவே ஈஸியாக்கும்.
நாங்கள் இதை தட்டுற டைமில் இதுக்கு எண்ணெயோ அல்லது பட்டரோ எதுவுமே பூச தேவையில்லை. கையில் ஒட்டாமல், அதே நேரம் நாங்கள் தட்டுற கவுண்டர் டாப்லேயோ அல்லது கட்டிங் போர்ட்லேயோ ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக இந்த டோ தட்டிப்பட்டு வரும். பாருங்கள், இதை மாதிரி நல்லா மெல்லுசாக நான் ரோலிங் பின்னை வச்சு இதை உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலான குக்கி கட்டர் இருக்குது. ஆனால் எனக்கிட்ட அந்த குக்கி கட்டர் இல்லை, அதால் நான் பீஸா கட்டரால் தான் இதை வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் சின்ன சின்னதாக நீல வாக்குக்கு இதை வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நான் எப்படி வெட்டுறேன்னு சொல்லி பாருங்கள், அப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரியும். இப்போ நாங்கள் இதை மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ நான் இதை மாதிரி 4 துண்டுகளை ஒன்றா சேர்த்து இதை டிசைன் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒவ்வொரு பலகாரங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்வீட்டுக்கும் ஒவ்வொரு ஷேப் இருக்குது இல்லையா, அதே மாதிரி இந்த சபக்கியோட ஷேப்பும் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். அதால தான் அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலான ஒரு குக்கி கட்டரும் இருக்குது. அது எனக்கிட்ட இல்லைன்னு சொன்னேனே, அதனால தான் நான் இதை மாதிரி கையால் மெனுவலாக செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இதுவும் ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். பாருங்கள், இதை மாதிரி 4 ஒன்றா வச்சுக்கொள்கிறேன். இதை மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுக்கொள்ள வேணும். வச்சுட்டு இதை மாதிரி இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த 2 ஓரங்களையும் இதை மாதிரி நல்லா அழுத்தி ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அதுக்கு பிறகு இதை 4 துண்டுகளையும் இதை மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் செப்பரேட் பண்ணிவிட வேணும். இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, அதால் எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இதை மாதிரி தான். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன்.
பாருங்கள், எங்களோட ஓரங்கள் இதை மாதிரி ஒன்றோடு ஒன்று சமன் இல்லாமல் அன்ஈவனாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாம் ஷேப் பண்ணி வெட்டி எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நான் என்ன முறை முறை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இதை மாதிரி தான் நான் எல்லா மாவுக்கும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ இதை நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நான் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கொண்டேன். எண்ணெய் நல்லா சூடாகினதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா chebakiya, அதெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா பொரிப்பட்டதுக்கு பிறகு அடுத்த பக்கத்தையும் பிரட்டி போட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். இதை நாங்கள் கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்ல ஒரு கலரில் கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குது. இந்த டைமில் இதை நாங்கள் எண்ணெயை கொஞ்சம் வடிய விட்டுட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ள வேணும். இதை வந்து நாங்கள் சூடாக வைக்கிற டைம்லேயே இதை நாங்கள் சுத்தமான தேனில் போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். அதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லித்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு நான் சுத்தமான ஒரிஜினல் தேன் எடுத்துக்கொண்டேன். இந்த தேனை நாங்கள் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கொள்ள வேணும். தேன் லைட்டாக சூடாகினதுக்கு பிறகு நாங்கள் பொரித்த சபக்கியாவை சூடாக இருக்கிற நேரத்தில் இதில் போட்டுட்டு ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி விட்டு எல்லா பக்கங்களும் தேன் படுகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ள வேணும். தேனை நாங்கள் சூடாக்குற டைமில் ரொம்பவெல்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டான ஓமான சூடாக இருக்கிற டைம்லேயே நாங்கள் chebakiya போட்டு எடுத்துக்கொள்ள வேணும்.
தேன் வந்து ரொம்பவே சூடாகிற மாதிரி இருந்தால் நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுற வேணும். பிறகு தேன் நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் எங்களோட சபக்கியாவை போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் தேனை சூடாகிற டைமில் ரொம்பவே கவனமாக இருக்க வேணும். நாங்கள் சீனி பாகெல்லாம் காய்ச்சுற டைமில் சீனியை சூடாக்குற மாதிரிலாம் தேனை சூடாக்கிடக்கூடாது. பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லா சபக்கியாவையும் பொரித்து தேனில் போட்டு எடுத்துக்கொண்டு ரொம்பவே சூப்பராக, அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக, அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தியாக எங்களோட சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிருச்சு. இப்போ நான் இதுக்கு மேலால் கொஞ்சமாக எல்லையும் தூவி எடுத்துக்கொள்கிறேன். நீங்களும் மறக்காமல் இந்த ஹஜ்ஜு பெருநாளைக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அடிக்கடி செய்வீங்க. வீட்டில் வயசானவங்க, சின்ன பிள்ளைகள், அதே நேரம் நோயாளிகள் யாராக இருந்தாலும் இதை பயமில்லாமல் சாப்பிடலும். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக, அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாக புதுவிதமான ஒரு பலகாரம் எங்களோட ஹஜ்ஜு பெருநாளைக்கு ரெடி ஆகிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுற அதே நேரத்தில் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி புது புது ரெசிபிகளோட உங்களெல்லாம் சந்திக்கும் வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.